ஹாய் வர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக நம்ம சேனலில் வீடியோவே இருந்திருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா சொர்ணாக்காக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. ஒரு வாரமாக என்னமோ வீடியோ வரல. என்னாச்சுன்னு அக்காட்டே கேட்டுருவோம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் குட்டி சொர்ணா அம்மா. என் மகளுக்கு வந்து உடல்நலம் ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. நாங்களும் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தோம், எங்களால் ஒன்றும் சமாளிக்க முடியலை. மறுபடியும் ஆஸ்பத்திரி கொண்டு போய் அது உயிருக்கு போராடி மரணத்தை தொட்டுட்டு வந்திருக்கு. இது இன்னைக்கு பொழைச்சதுக்கு காரணம் டிசம்பர் 28ஆம் தேதியிலேருந்தே உடல்நலம் ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. நாங்களும் அங்கே உள்ள ஆஸ்பத்திரியில் 2-3 ஆஸ்பத்திரிக்கு போனோம். என் மக வந்து தொண்டை அந்த மூச்சு மட்டும்தான் இருந்துச்சு ஒழிச்சு வேறு கை காலு எந்த இதுவுமே இல்லை, கண்ணு மூடிட்டே இருந்துச்சு. நான் என்ன வேதனைப்பட்டிருப்பேன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் எந்த இதுவுமே என்னால் பேச முடியல. 1000 ஃபோன் வருது, என்னால் அதை எடுத்து பேச முடியல. இதில் வந்து அட்மிட் பண்ணுனா ஐசியூவில் 4 நாள் வரைக்கும் இருந்துச்சு. அங்கே தான் பார்த்து என் மக இப்போத்தான் கொஞ்சம் கண்ணு முழிச்சு நல்லா பேசுது. மறுபடியும் நல்ல நிலைமைக்கு வரட்டும்.
ஓகே தானே?
இப்போ பரவாயில்ல.
ம். அப்பா வந்தாரா? அப்பா பார்த்தாரா?
ஆ.
அப்பா எங்க இருக்காரு?
உள்ள போய்.
ஆ, என்ன சொன்னாரு உங்க டாடி?
எல்லாமே.
அம்மா பேச்ச ஒழுங்கா கேட்கணும்.
சரி.
முதல்ல 3 வேளையும் ஒழுங்கா சாப்பிடணும்.
ஆ.
சரி சரி, சீக்கிரம் வந்துடலாம். சீக்கிரம் வந்துட்டு சரியா?
ஆ.
சரியா?
சரி.
பாய்.
ஆ.
பார்த்தீங்கன்னா அக்கா கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் இருந்துச்சு. 3 ஆஸ்பத்திரி, இதோ 3வது ஆஸ்பத்திரி அக்கா. அங்கே பார்த்து இங்கே பார்த்து அக்கா வந்து ஓரளவு தேத்தியாச்சு. தேத்தியாச்சு இல்லை தேறிடுச்சு. அக்காவே நடந்து வந்துடும் விட்டா. இப்போ கூட சரி ஆளை படுக்க போட்டிருக்கு. இப்போ கொஞ்சம் வந்து சாப்பிட்றது ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துட்டு நேராக நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட வேண்டியதான்.
2024 மட்டும் என்னால் எந்த நாள்லையும் மறக்க முடியாது. என் மக பட்ட வாடு என் கண்ணுக்குள்ள இன்னும் இருக்காத நினச்சா கூட அதை மட்டும் என்னால் மறக்க முடியாது. அதுலேயும் என் மகன் மீண்டு நல்லபடியாக வந்துருச்சு. நான் வந்து உங்கள் முன்னாடி இவ்வளோ ஒரு தெளிவாக எந்திரிச்சு பேசுகிறேன்டா, அதுக்கு நீங்கள் தான். என் மக எந்திரிச்சு என்னை அம்மான்னு இன்னைக்கு கூப்பிட்டுச்சு. கூப்பிட்டு எப்போதும் எப்படி என் மேலே பேசுமோ அந்த பேச்சு இன்னைக்கு தான் பேசுனுச்சு. இன்னைக்கு தான் நாங்கள் சோறு சாப்பிட்ட இடத்துல கூட நாங்கள் வாய் நுமுறா சாப்பிட்டுட்டு முழுசாக சாப்பிட்டே வந்தோம். இந்த 4 நாளாக நாங்கள் சாப்பிடலை. போகிறது நடக்க சீவன் கூட இல்லைன்னு போகிறது, போய் உக்காடுறது, அப்படியே வச்சுட்டு எந்திரிக்கிறது எங்களுக்கு மன நிம்மதி இல்லை.
எல்லாருக்கும் நன்றி. அக்கா விரைவில் வந்து அக்காவோடய ஒரு வீடியோ போட்டுருவோம், கவலைப்படாதீங்க. ஒரு 2 நாள் பொறுங்க, அக்கா வீட்டுக்கு வரட்டும். அப்புறம் அக்காவோட சேட்டைகள் செயலில் இறங்கிரும். பாய்.